ஒரு சான்ஸ் கொடுக்குறான். சரி, இனிமேவாவது நீ திருந்தி நல்லவனாக வாழு, சரி நீ கெட்டவனாக வாழ்ந்துட்ட, அயோக்கியத்தனம் பண்ணிட்ட. நான் ஒரு உண்மையான கதையை சொன்னால் நீங்கள் மறந்துடுவீங்க. உங்களுக்கு இங்கே இந்த அண்ணாமலைபுரம் Ayyappan கோயிலில் சில சுவாமிமார்கள்லாம் கேமராவுக்கு முன்னாடி நின்று கேட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி சொல்கிறேன், ஏன்னா கச்சேரியில் நான் இவ்வளோ பேசினாடே சாமியை பாடு சாமி, சும்மா கதை பேசாதன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி சேனல் மூலமாக சொல்கிறேன், எல்லாருமே தெரிஞ்சுக்காங்க. இதே தமிழகத்தில் நான் பெயரை குறிப்பிட விரும்பலை, ஊரை குறிப்பிட விரும்பலை, பட் எனக்கு உண்மையாக தெரியும், நல்லாவே தெரியும். ஒரு குரூப்பு வந்து மலைக்கு போகிறாங்க சின்சியராக, வருஷம் வருஷம் மாலை அணிந்து. அதில் இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ரமேஷ்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரிஜினல் பேர் கிடையாது, அதெல்லாம் மறைச்சிட்டேன்.
ம்.
இப்போது ரமேஷ் அப்படின்ற அவனுக்கு சுப்பிரமணியன்னு ஒருத்தன் ஃப்ரெண்டு. அந்த சுப்பிரமணிக்கு வந்து பேர் தான் சுப்பிரமணிய முருகன் பேர் வச்சுட்டு இருக்கான். ஆனால் அவனுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. மாலை அணிந்த சுவாமி மாலையில் கேலியும் கிண்டலும் பண்ணுவான், Ayyappan ஐ கேலி கிண்டல் பண்ணுவான். அதனால் இவன் ர ரமேஷ் வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க மாட்டான். ஏன்னா ஃப்ரெண்டு சின்ன வயசுலேருந்து ஒன்றா வளர்ந்தவர்கள், படித்தவர்கள். ஓரளவுக்கு ஒரு அவனுக்கு இருபத்தஞ்சி முப்பது வயசு ஆச்சு. இந்த வருஷம் அவன் பண்ணாத அயோக்கியத்தனமே வந்து சிகரெட் பிடிப்பான், மது அருந்துவான், மாமிசம் சாப்பிடுவான், இந்த மாதிரி கெட்ட குணங்கள் உடையவன். கல்யாணம் ஆகி போச்சு, மனைவியும் ஒழுங்காக வச்சுக்க தெரியல, அடித்து துன்புறுத்துவான், இவ்வளோ கெட்ட பையன். ஆனால் ஒரு தடவை என்ன பண்ணுறான், ரமேஷ் நானும் வந்து மலைக்கு போக போகிறேன், நான் நானும் மலைக்கு வரேன்டா, உன்னை கூ என்னை கூட்டும் போ அப்படின்னு ஒன்று இவனுக்கு தெரியும். இவன் சின்ன வயசுல இந்த கேடு கட்ட ஒரு கேரக்டரு, இவனெல்லாம் கூட்டும் போனால் நம்ம குருசாமி ஒத்துக்க மாட்டார், அதனால் நம்ம வேணாம், ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு இவன் வந்து அவாய்ட் பண்ண பார்ப்பான். பட் அந்த குருசாமி கிட்டே இவனே டைரெக்டாக போய், குருசாமி என்னையும் கூட்டணும் வாங்க மலைக்கு, நீங்கள்லாம் ரொம்ப பயங்கரமாக விரதம் இருக்கீங்க அப்படி இப்படின்னு இவன் சொல்லின்னு இருக்கான், நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஆனால் குருசாமி என்னன்னா, ஒரு கன்னிசாமி வரேன்னு சொல்லும்போது நான் உன்னை கூட்டு போக முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதனால் சரி நீ வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவார். சரின்னு சொல்லிட்டு அவனை வர சொல்லிட்டு கரெக்ட் கரெக்டாக கார்த்திகை ஒன்றாந்தேதி மாலை போட்டுருவார். மாலை போட்டு நேரம் வருவான் ஃப்ரெண்டுக்கிட்ட, ரமேஷ் பாடுறா, நீங்கள்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்கீங்களே பிரம்மச்சரிய விரதத்தோட, நான் எல்லாத்தையும் மீற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னிலேருந்து மனைவி பக்கத்தில் படுக்கிறது, பெட்டில் படுக்கிறது, காலில் செருப்பு போட்டு நடக்கிறது, மாமிசம் சாப்பிட்றது, மாலையை போட்டுண்டு உன் Ayyappan என்னை என்ன பண்ணுவான் பார்க்கலான்னு சொல்லி சேலஞ்சு விட்றான் தினம்.
மாலை போட்டிருக்கு.
ஏன்னா அவன் கன்னிசாமி, வேற விதியேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, அவன் ஃப்ரெண்டு ரொம்ப அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பான், கேட்கவே மாட்டான். அந்த வருஷம் மலைக்கு கூட்டு போயாச்சு. சுவாமியின் Ayyappan னா மன்னிக்கக்கூடிய தெய்வம், அவன் வந்து பனிஷ் பண்ணுற தெய்வம் கிடையாது. இருந்தாலும் ஒரு கன்னிசாமியாக வந்துட்டானே, அவன் இந்த ஜென்மாவில் திருந்தி நல்லவனாக வாழ வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் Ayyappan ஓட ஆசை. இருந்தாலும் அவனுக்கு Ayyappan ஓட தரிசனம் கிடைக்கிறது. அதே மாதிரி அவன் மலைக்கு கிளம்புற வரைக்கும் இந்த அயோக்கியத்தனம் பண்ணின்னு தான் இருந்தான். இதை அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட ஷேர் பண்ணின்னு தான் இருந்தான் தினம்.
போயிட்டு வந்தாச்சு. அடுத்த வருஷம் நெக்ஸ்ட் இயர், ஏய் பாத்தியாடா நான் ப எதெல்லாம் செய்யக்கூடாது இருக்கோ நான் எல்லாத்தையுமே செய்தேன், உன் Ayyappan என்ன என்ன பண்ணான், ஒன்றுமே பண்ண முடியல பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்சு சவடாலாம் விட்டான். இவன் ஒன்றுமே பேசலை, சரணம் ஐயப்பான்னு சொல்லிட்டு முடிச்சிட்டான். அடுத்த வருஷம் வந்தது, இதே மாதிரி ஆரம்பித்தான் அவன் ஃப்ரெண்டு சுப்பிரமணி. எப்பா நீ போன வருஷம் ரொம்ப அயோக்கியத்தனம் பண்ணிட்ட, நான் இந்த வம்புக்கே வரல, என்னை விட்டுரு, என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டான். உடனே குருசாமிகிட்டையும் சொல்லிட்டான், சாமி குருசாமி அவன் வந்தான்னா நம்ம குரூப்பில் கூட்டும் போகக்கூடாது, போன வருஷம் இப்படிலாம் பண்ணிட்டான் குருசாமி. சாமிமார்கள் என்ன என்ன அபச்சாரம் பண்ணாலும் குருசாமிக்கு தான் வரும். அதால தான் அந்த காலத்தில் குருசாமிகள் ஒரு சாமியை மலைக்கு கூட்டின்னு போகணும்னா அவன் யார், அவன் கேரக்டர் எப்படி, அவனுடைய குடும்ப பின்னணி எப்படி, பக்தி பூர்வமான குடும்பம் தானா அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த குருசாமி அந்த சாமியை மாலை போட்டு தையா தைய கையால் மாலை போட்டு மலைக்கு கூட்டின்னு போகிற பழக்கங்கள் உண்டு ஒரு காலத்தில். இன்றைக்கி ஐம்பது ரூபா நூறுரூவா தட்சணை வச்சாலும் மாலை போட்டு விட்றாங்க சில குருசாமிங்க. அது மிகப்பெரிய தவறு. அப்போ இன் இன்ஃபார்ம் பண்ணிடுறான், குருசாமி அலர்ட் ஆயிடுறார். அதே மாதிரி வந்து கேட்குறான், என் கையால் நான் மாலை போட மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். மற்ற குருசாமிகிட்ட இவனை பற்றி ஒரு பேட் இம்ப்ரெஷன் ஸ்ப்ரெட் ஆயிடுறது. எல்லா குருசாமியும் அவாய்ட் பண்ணிடுறாங்க. இவன் என்ன சொல்கிறான், யாரும் போடலன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயிலுக்கு போகிறான், கந்தசாமி கோயிலுக்கு போகிறான். ஐம்பது ரூபா தட்டில் போடுறான். அங்கே இருக்க மாலை அந்த குருக்கள் வந்து போட்டு விட்டுறாரு. அவ்வளோதான். போன வருஷம் எப்படி பண்ணானோ அதே மாதிரி பண்ணுறான், அதே மாதிரி செய்கிறான். இவனுடைய ஃப்ரெண்டு குரூப் என்றைக்கு கிளம்புறாங்களோ மலைக்கு கிளம்புறாங்களோ அது கரெக்டாக அது தெரிஞ்சுன்னு இவனும் ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணுறான். பேரலாக போகிறான். அவங்க வேறு கம்பார்ட்மெண்ட்டு, இவன் வேறு கம்பார்ட்மெண்ட்டு போகிறான். ஒன்றா போகல, ஆனால் முன்னாடி பின்னாடி போகிறான். கரெக்டாக அந்த குருசாமி அவன் ஃப்ரெண்டு ரமேஷோட ஃப்ரெ குரூப்பெல்லாம் முன்னாடி ஏறுது, இவன் பின்னால் இருமுடியோடு ஏறுறான். கரெக்டாக ஏழாவது ஏழாவது படியில் ஜனமான ஜனம் ஏறுது. ஏழாவது படியில் ஒரு பாம்பு போட்டு கீழே இருந்து அவர் சுருண்டு கீழே விழுந்துடுறான். இது எப்படி இது? ஏன்னா ஏழாவது படியில் வாசம் செய்தது கருப்பண்ண சுவாமி. இது உண்மையாக ச பிரத்யட்சமாக நடந்த உண்மை. Ayyappan தண்டிக்க மாட்டான், அவனுடைய பரிவார தேவதைகள் இருக்கு, சும்மா இல்லை. அதான் என்னுடைய விளக்கு பூஜை கேசட்டில் ஒரு பாட்டில் எழுதிருப்பேன், இந்த யட்சினிகள் இருக்குது. ஏன்னா Swamy Ayyappan சக்தி பூஜை செய்கிறவர். சக்தி பூஜை பண்ணுறவங்களாம் இந்த யட்சினி தேவதைகள்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். அப்படி யட்சினி தேவதைகள்லாம் ஃபுல்லாக வந்து அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் எடுக்கிறது அவங்க தான். கருப்பன் போன்ற பரிவார தேவதைகள்லாம் அட்டண்டன்ஸ் யா எந்தெந்த சாமி எவ்வளோ நாள் விரதம் இருந்தாங்க, ஒழுங்காக இருந்தாங்களே, பத்து நாள் மாலை போட்டு வந்தானா, ரெண்டு வாரத்தில் வந்தானா, மூணு வாரத்தில் எல்லாம் ரெஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும், ஸ்கேனிங் ஆகிடும். அப்படி இதெல்லாம் நடந்த உண்மை. அதனால் ஐயப்ப விரதம் ரொம்ப பரிசுத்தமாக பரிபூர்ணமாக மனசு நம்ம உருப்படணும், நம்ம சந்ததி வந்து நல்லா இருக்கணும்னு எவன் ஒருத்தன் நினச்சான்னா அவன் இந்த சிஸ்டம்லாம் ஃபாலோ பண்ணி போனால் நல்லது. ஐயப்பனுக்கு என்னங்க, Ayyappan உக்கோ குருசாமிக்குன்னு வந்தது. நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் அவங்க நினைக்கிறாங்க, குருசாமிகள் நினைக்கிறாங்க. Ayyappan வந்து எல்லாமே நம்மளோட குழந்தைகள். எப்படி பக்தர்கள் வந்து நம்ம வந்து சுவாமி என்றோ Ayyappan என்றோ அழைக்கிறார்களோ அதே மாதிரி என்னை நாடி என்னை நம்பி வரக்கூடிய எனது பக்தர்களை நீங்கள் அனைவரும் ayyappa என்று தான் அழைக்க வேண்டும், சுவாமி என்று தான் அழைக்க வேண்டும். எந்த தெய்வம் இவ்வளோ பெரிய அங்கீகாரம் கொடுத்தது இல்லையா? வேற இப்போ முருகன் மா காவடி எடுத்து முருகன் ஸ்தலங்கள்லாம் போகிறாங்க. அப்போ முருகன் அடியார்களை எப்படி கூப்பிடுறாங்க? பேர் சொல்லி தான் கூப்பிடுறாங்க. திருப்பதிக்கு போகிறோம், கோவிந்தா நான் கூப்பிட்றோம், கிடையவே கிடையாது. என்ன அப்படி இந்த Sabarimalai வழிபாட்டு விரதத்தில் யாத்திரையில் பக்தர்களை சாமின்னு தான் கூப்பிடுறோம், Ayyappan தான் கூப்பிடுறோம். வேறு எந்த தெய்வமும் இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் கொடுக்கல. இதெல்லாம் உணர்ந்த பிறகாவது சுவாமிமார்கள் பக்தர்கள் ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரார்த்தனை பண்ணுறேன்.